களத்துல நிற்கக்கூடிய ஒரே தலைவன் யார்? மாறி மாறி இரண்டாவது தினமாக களத்துல நிக்கிற ஒரே தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். எவ்வளவுதான் அவர் மேல முரண்பாடு, ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம அவரை விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனா துப்புரவு பணியாளர்களுக்காக, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்காகவும் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப நியாயமானதா இருக்கு. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அங்க இருக்கக்கூடிய மக்களை கவர்கிறதோ இல்லையோ, கண்டிப்பா இளைஞர்களை கவரும். ஏன்னா அவர் அரசியலை செய்யறதை விட அங்க இருக்கக்கூடிய மக்களை, அந்த மக்களுடைய எதிர்காலத்தை ரொம்ப பெரிய அளவுல நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரா நம்ம முன்னாடி இருக்கார். அவர் தனிப்பட்ட விஷயம் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க, டிஎம்கே போர்ட்ரேட் பண்ற மாதிரி அவரு ரொம்ப பெரிய அளவுல ஏதோ ஒரு பெரிய குற்றத்தை செய்தவரா அப்படின்னு கேட்டா, இதை விட குற்றம் செய்தவர்கள் உங்க கட்சியில இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்க. இந்த மாதிரி மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்? இங்க அவருடைய பேச்சுக்களை நீங்க கேட்டாதான் தெரியும். சேகர் பாபு அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களை பத்தி என்ன தெரியும்?